வணக்கம். நம்மளுடைய Kutty Info சேனலில் கவர்மெண்ட்டோட நலத்திட்டங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய தமிழகத்தில் ration card வைத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் கவர்மெண்ட் ஒரு அதிர்ச்சியான இன்பமான ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாடு முழுவதும் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு ration card கொடுத்துருக்காங்க. கொடுத்து அதன் மூலியமாக நிறைய உணவுப் பொருட்களை மலிவு விலையில் மத்திய மாநில அரசு சார்பில் கொடுத்துட்ருக்காங்க. இது கண்டிப்பாக தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லி நிறைய ஆஃபர் ration அட்டைதாரர்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்காங்க. இதை தொடர்ந்து மத்திய அரசு ஒரு இன்ப அதிர்ச்சியை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இந்த உணவுப் பொருட்களை தொடர்ந்து இந்த வருடத்திலிருந்து அவங்க இன்னும் அதிகமான புது பொருட்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது எல்லா ஏழை மக்களுக்கும் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.